Hello viewers, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cook with comali season 5ல் irfan bro வந்து சிக்கன் ஆலா கிங்னு ஒரு ரெசிபி செஞ்சுருப்பாங்க. அதுதான் நம்மளும் ட்ரை பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு எந்த மசாலாவும் தேவையில்லை. உப்பும் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கணும். இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஊற வைக்கணும்னா தேவையில்லை. கொஞ்ச நேரத்தில் இதை பிரட்டி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கன் ஒரு பக்கத்து பொரிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் நம்ம மயனஸ் ரெடி பண்ணிக்கலாம். 2 முட்டை எடுத்திருக்கேன். அது கூட பெரிய பல் பூண்டு 2 எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். அது கூட கொஞ்சமாக சுகரும் சேர்த்துக்கணும். லெமன் இல்லாட்டி வினிகர் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். 3/4 டம்ளர் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ மயோனஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படி நல்லா திக்காக இருக்கணும். க்ரீமியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ சிக்கனை வந்து இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா ஃப்ரை பண்ணி வரும். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணோம்னா சிக்கன் வந்து லப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம மீடியமாக இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இது சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அந்த சதைப்பகுதியை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்க மசிச்சு எடுத்துக்கணும். அது கூட பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அது கூட எடுத்து வச்சுக்கிற சிக்கனையும் இது கூடவே சேர்த்துக்கணும். அப்புறம் சீஸ் இருந்தால் அதையும் சேர்த்து இது கூட துருவி எடுத்துக்கணும். இது கூட மைனஸ் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். உப்பு தேவையில்லை நமக்கு, சிக்கன்லேயே உப்பு இருக்கிறதுனால கரெக்டாக வந்துடும் நமக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மைதா மாவு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம்.
இது ஒரு பக்கத்து இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் ஸ்டஃபிங்கை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து மைதாவில் டிப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து பிரெட் கிராம்ஸ் கூட மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் எண்ணெய் வந்து சூடாக வந்ததுக்கப்புறம் அதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு பக்கட்டும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான சிக்கன் ஆலா கிங் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் MOTHER CITY SANA சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.